வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. ஒரு ஜாதகத்தில் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தரக்கூடிய அதிபதி வீடாக ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் இருக்குது. நமக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ, நம்ம எப்படிலாம் முன்னேறக்கூடாதோ, நமக்கு என்னெல்லாம் கிடைக்கக்கூடாதோ அது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அதிபதி வீடாக ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் அந்த அதிபதிகள் இருக்காங்க. ஆனால் நமக்கு என்னெல்லாம் பிடிக்கும், நமக்கு என்ன தேவை, நம்ம என்ன விரும்புவோம், இவருக்கு இதை கொடுத்தா நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் முன்னேறுவார் அப்படின்னு சொல்லி நமக்கு பிடிச்சதை வேண்டப்பட்டதை சரியான நேரத்தில் தரக்கூடிய அதிபதி வீடாக இருக்கிறது லக்னம் லக்னாதிபதி. எனவே லக்னம் லக்னாதிபதி அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பலமான அமைப்பாக ஜாதகத்தில் நான் சொல்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம் லக்னாதிபதி மாதிரி மீதி எந்த வீட்டு அதிபதினாலையும் யோகத்தை பெருக்கி தர முடியாது. அஞ்சாம் அதிபதினாலும் சரி, ஒன்பதாம் அதிபதினாலும் சரி, நாலு ஏழு பத்தாம் அதிபதி இந்த அதிபதினாலையுமே கூட, இந்த பாவங்கள்னாலுமே கூட கண்டிப்பாக லக்னாதிபதி தர்ற அளவுக்கு தர முடியாது. வலிமை பெற்ற லக்னாதிபதி லக்னத்தினால மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த ஜாதகருக்கு எளிமையான வழியில் தர முடியும். ஒரு யோகத்தை பல மடங்காக பெருக்கணும்னா லக்னாதிபதியோட தயவு தேவைன்னு நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன். ஸோ லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றவங்க வாழ்க்கையில் பெருசாக கஷ்டப்படவும் மாட்டாங்க. அது நிதர்சனமான உண்மை. லக்னாதிபதி மிகப்பெரிய அளவில் பலம் பொருந்தி தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாலுமே அவரால் நான் ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு லக்னாதிபதி விட மாட்டார். எனவே லக்னத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள், லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் எப்பொழுதுமே மிகப்பெரிய அளவில் வலிமையில் இருக்கும் அந்த லக்னாதிபதி வலிமையாக இருக்கும் பொழுது. எனவே லக்னாதிபதி பார்வைப்படக்கூடிய வீடு மற்றும் லக்னத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகளை, ஒன்றுக்கு மேற்பட்ட அதிர்ஷ்டத்தை, ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளை, ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை கொடுத்து அந்த ஜாதகருக்கு பல மடங்காக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்புகளை தரும். இது ஒரு மிகப்பெரிய சூட்சமம் லக்னாதிபதி கிட்ட இருக்கக்கூடியது. லக்னாதிபதி அப்படின்னாலே மல்டிபிள். இப்போது பதினோராம் அதிபதி அப்படின்னா எந்த அளவுக்கு லாபத்தை நமக்கு தொழில் மூலமாக வேலை மூலமாக தராரோ அதே போல் தான் லக்னாதிபதி அந்த ஜாதகரோட முயற்சியின் மூலமாக, அந்த ஜாதகரோட வளர்ச்சியின் மூலமாக, அந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் மூலமாக மிகப்பெரிய அளவில் அந்த ஜாதகருக்கு கொடுக்குறார். எனவே லக்னாதிபதி எப்பொழுதுமே எப்படி யோசிப்பார்னு கேட்டிங்கன்னா, எப்படி யோகத்தை தருவார்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் சரி, மிகப்பெரிய ராஜயோக தசை வரப்போகுது, அது லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்குது அல்லது லக்னத்தோட தொடர்பு ஒன்று இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட ஜீரோவாக இருந்தாலும் ஹீரோ ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிப்பார். தன்னோட மூளையை மூலதனமாக, உழைப்பை மூலதனமாக போட்டு எப்படி முன்னேறலாம்னு யோசிப்பார். யார்கிட்டையும் போய் என்கிட்ட காசு இல்லை காசு கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வாழ்க்கையில் மேலே வருவார். என்ன இருக்கோ அதை வச்சு முன்னேறக்கூடிய அமைப்புகளை தர்றது வலிமை பெற்ற லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிற விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகளை அதிர்ஷ்டங்களை லக்னாதிபதியினால் எளிமையாக தர முடியும். இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். லக்னம் கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் அஞ்சாம் வீட்டில் நீச்சம், ஆனால் வளர்பிறை அமைப்பில் இருக்கார், வலிமையாக தான் இருக்கார்.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய சந்திரன் தான் பார்க்கக்கூடிய பாவகமான பதினோராம் வீட்டை வலுப்படுத்துகிறார், தான் அமர்ந்த பாவகமான அஞ்சாம் வீட்டையும் வலுப்படுத்துகிறார். எனவே லக்னாதிபதியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அஞ்சாம் பாவகம், அஞ்சாம் பாவகத்தோட மிக முக்கிய விஷயமான குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், செல்வம், பூர்வ புண்ணிய அமைப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், இறை நம்பிக்கை, கடவுள் பக்தி, இது எல்லாமே அளவுக்கு அதிகமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சப்போஸ் அந்த இடத்துல சந்திரனோட செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா அது சந்திரமங்கல யோகமாக இருக்கும். செவ்வாய் லக்னாதிபதியோட தொடர்பில் இருக்கனால மிகப்பெரிய யோகத்தை செவ்வாய் திசையில் கொடுப்பாரு. சப்போஸ் சந்திரனுக்கு எதிர் எதிரில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கும் பொழுது சந்திரனோட, அதாவது லக்னாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டு அந்த கிரகங்களோட தசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி, அடுத்தடுத்த வாழ்க்கையில் உயர்வு நோக்கி ஓடக்கூடிய தன்மை, சரிவே இல்லாத வாழ்க்கை, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தால் முடிக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே லக்னாதிபதி தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்பொழுதுமே மிகப்பெரிய அளவில் தரும். சரி, இதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இப்போது லக்னத்தில் சூரியன் இருக்கார். லக்னாதிபதியோட தொடர்பு மாதிரி இதை எடுத்துக்கிறதா இல்லை லக்னத்தோட தொடர்பை எடுத்துக்கிறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கிட்டத்தட்ட லக்னாதிபதி சேர்ந்திருந்தால் என்ன பண்ணுவாரோ அதை செய்வார். இப்போ ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கனால, சூரியன் லக்னத்தில் இருக்கனால அவருக்கு அந்த வீடு நட்பு அப்படிங்கிற அமைப்புனால அந்த ஜாதகருக்கு சூரிய தசை ஸ்டார்ட் ஆகும் பொழுது மிகப்பெரிய அளவில் தனவரவு ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தனவரவு அந்த ஜாதகரோட கனவுல கூட நினச்சி பார்க்காத அளவுக்கு பணம் இருக்கும். அதோடு ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் தொடர்பு ஒன்று இருக்கனால குடும்பத்தோட ஒட்டுமொத்த வருமானம் அதிகமாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே ஏர்ன் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வருவாங்க. அதாவது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஏஜுக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ்டி ஏஜுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஸோ குடும்பத்தோட பொருளாதாரம் ஒட்டு மொத்தமாக உயரும். அல்லது மிகப்பெரிய தனம் ஏதோ ஒரு வழியில் கிடச்சி குடும்பம் பீஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கு தேவையான பணத்தை தாண்டி பல மடங்கு பணம் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு ஒன்று கூடிய காரணத்தினால. ஸோ இந்த மாதிரி லக்னாதிபதி தரக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதுமே பல மடங்காக அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை கடைசி வரலும் கொடுங்க. Thank you so much.